அதுக்கான இருக்கீங்க நீங்க அப்படிமா. என்ன இல்லைண்ணே அப்படிம்பாங்க இவங்க. ஐயா அது ரசூலா தெரியாம பண்ணிட்டாங்க, நாங்களாம் அந்த மாதிரி ஆளுங்க கிடையாதும்பாங்க. அந்த பயம் இருக்கணுங்கிறாங்களா, அதுக்காக தகுந்த மாதிரி தான் இந்த புக்லயும் வாசகம் இருக்கு. அதுலயும் அவரு சொல்றத அவரு சொல்லிடுறாரு. ஆனா எல்லா இடத்துலயும் அவர்னால மறைக்க முடியல. ஒரு கட்டம் வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் அவர்னால மறைக்க முடியல. வரலாறுங்கும்போது உள்ளது உள்ளதுதான் பேசி ஆகணும், அது வெளியே வந்துருது. குர்ஆன் ஆயத்துல ஹதீஸ்ல எல்லாம் அது வந்துருது. அப்ப இந்த இடத்துல நீங்க கவனிச்சு பார்க்கணும், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா என்ன நடக்குமோ? அரேபியர்களை இவர் ஆட்சி பண்ணலாமா? லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா எப்படி அரேபியர்களை ஆட்சி பண்ண முடியும்? யோசிச்சு பார்க்கணும். அங்கதான் பாயிண்ட் இருக்கு, புரியுதா? அதெல்லாம் வெயிட் நம்ம கொடுக்கறது இல்ல. அதே என்ன சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா மத்த உலகமே உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கும். எப்படி? அதையும் யோசிச்சு பார்க்கணும். அப்ப லா இலாஹ இல்லல்லாங்கிறது வந்து நாம கொடுக்கிற அர்த்தம் வந்து வேற, ரசூல்லா கொடுத்த அர்த்தம் வேற. அப்ப இதை வந்து நம்ம பார்த்துக்கணும். இப்ப இதே மாதிரி இன்னொரு செய்தி 3852, இதுவும் ஆரம்ப காலகட்டத்தில் தான் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கப்பாப் ரலியல்லாஹு அந்த துன்புறுத்தப்படுறாங்க. அவர் போய் சொல்றாங்க ரசூல்லாட்ட, இந்த மாதிரி வந்து எல்லாம் நம்மளை அடிச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அல்லாஹ்ட்ட உதவியை கேளுங்க. எதுக்கு உதவி? அடி வாங்காம தப்பிக்கிறதுக்கு இல்ல, அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அதை ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது நாம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் வேலை ஆரம்பிக்காம உட்காந்துட்டு இருக்கிறோம், சும்மா உட்காந்துட்டு இருக்கிறோம், அடி வாங்கிட்டு இருக்கிறோம். வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம், அல்லாட்ட உதவி கேளுங்க. டக்குன்னு எடுத்து இந்த நீங்க சொன்ன அந்த கைசரு கிஸ்ரா இவங்களெல்லாம் இவங்களுக்கு எதிராக வேலை செய்யற அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க இருங்க அப்படி. இதுதான் நமக்கு பாடம் எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒரு 50 பேர் சேர்ந்த உடனே என்ன பண்ணிடுறாங்க, ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி பையத்து வாங்கிட்டு போய் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதுதான் நடக்குது. இது வந்து ரசூல்லாவுடைய முன்மாதிரி கிடையாது. இங்க ரசூல்லா இந்த இடத்துல வேலை செய்யல. அப்போ ரசூல்லாட்ட வந்து சொல்றாங்க, இப்போ ரசூல்லா கோவப்படுறாங்க, பொறுமையா இருங்க, எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கு, அது இன்னும் நீங்க அந்த வேலையில உங்களுக்கு அந்த வேலை நான் உங்களுக்கு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை சீரடையல அப்படிங்கிற அந்த விஷயத்துக்காக ரசூல்லா சொல்றாங்க, நிச்சயமாக அல்லாஹ் இம்மார்க்கத்தை முழுமையாக்கியே தீருவான். அப்ப மார்க்கத்தை முழுமையாக்குறதுக்கு அர்த்தம் என்னன்னு இதையும் பாருங்க. இங்க கேட்கறது அடி உதையை பத்தி பேசப்படுது. இங்க வந்து நிச்சயமா அல்லாஹ் மார்க்கத்தை முழுமையாக்கியே தீருவான், லைலத்துல் கதரை பற்றி உங்களுக்கு அறிவித்தே தீருவான், ஒழுவுடைய சட்டங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டே தீரும். இதை பத்தி இங்க போய் அதான் பேசிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு வந்து தஸ்பீ கத்துக் கொடுங்க, எங்களுக்கு வந்து ஒழுவுடைய சட்டத்திட்டங்கள் சொல்லிக் கொடுங்க, தயமம் பத்தி சொல்லிக் கொடுங்க, அதுதான் நாம மார்க்கத்தை முழுமையாக்குறதுன்னு விளங்கி வச்சிருக்கோம். இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, மார்க்கத்தை அல்லாஹ் முழுமையாக்கியே தீருவான். யமன் நாட்டுடைய சனாவிலிருந்து ஹலரமௌத் வரை, அதாவது நான் சொன்னேன்ல, இந்த யமன்ல இருந்து இஸ்ரேல் வரைக்கும் அந்த பிரதேசம் வரைக்கும் அல்லாஹ்வுடைய அச்சம் தவிர வேறு அச்சம் இருக்காது. அதாவது சொல்றேன்ல, இப்ப நாம மட்டும்தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
குறைஷிகள் மட்டும்தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பூமியில அல்லாஹ்வை தவிர வேற யாரும் பயப்படாம நடமாடக்கூடிய முழு சுதந்திரம் இந்த ஊருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனால் நீங்கள் அல்லாஹ்வின் உதவி விரைவாக வேண்டும் என்று அவசரப்படுகிறீர்கள். இது புகாரில் 3852வது செய்தி. இதுல கவனமா பாருங்க. இந்த யமன்ல இருந்து இது வரைக்கும் அமைதி நிலைநாட்டுறது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மார்க்கத்தை நிறைவாக்குறதுக்கு விளக்கமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான்ல, இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நிறைவுபடுத்தி விட்டேன் அப்படின்னா ஹுனைன் போருக்கு அப்புறம் தான் ரசூலுல்லாஹ், அதாவது மக்கா வெற்றியில கூட அந்த வார்த்தையை சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கோ. மக்கா வெற்றிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, சிலைகள் அடிச்சு உடைக்கப்படுது, காபத்துல்லா கிளீன் பண்ணப்படுது, ஏகத்துவம் நிலைநாட்டப்பட்டுருச்சு, சத்தியம் வந்தது அசத்தியம் அழிந்ததுங்கிற அந்த ஆயத்து தான் ஓதுறாங்களே தவிர இன்றைய தினம் மார்க்கம் நிலைவுபடுத்தப்பட்டதுங்கிற அந்த வார்த்தையை ஓதல. ஏன்? ஹுனைன் காஃபிர்கள் கையில இருந்தது, தாயிஃப் காஃபிர்கள் கையில இருந்தது. எப்போ? மக்கா வெற்றியின் போது. அப்போ யமன்ல இருந்து சன்னா வரைக்கும் ஒருத்தன் நடந்து போக முடியாத சூழ்நிலை தான் இருந்தது மக்கா வெற்றியின் போது. அதை ஏற்படுத்துறதுக்கு அப்புறம் தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்றைய தினம் உங்கள் மார்க்கம் முழுமையாக்கப்பட்டு விட்டது. புரியுதா நான் சொல்றது? அப்போ இந்த விஷயம் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ இதெல்லாம் ஒரு மேட்ரு. இது வந்து ஆரம்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் வந்து அவங்களுடைய அஜெண்டாவா அதை வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி அஸ்வத் இப்னு முத்தல்லிப் அப்படிங்கிற ஒரு காஃபிர், அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் போவார் இந்த பக்கம், இவருக்கு அப்பா போய் புலம்பிட்டு இருக்காங்க, அடிக்கிறாங்க கொல்றாங்க, பிலால் ரலியல்லாஹு சொல்றாங்க இப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இவங்க அந்த வழியா போகும்போது கிண்டல் பண்றாங்க, தா பாருப்பா கிஸ்ராவுடைய கைசருடைய நாடுகளுக்கு வாரிசுகளாக ஆக போகும் மன்னர்கள் உங்களை கடந்து செல்கிறார், இந்த ராஜாங்கெல்லாம் போறாங்க பாரு அப்படி, இவங்க தான் போறவங்க இல்ல, இவங்க தான் இஸ்லாமிய ஆட்சி நிலைநாட்ட போறாங்களாம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. அப்போ பாத்துங்க, ஆரம்பத்திலே கிண்டல் எதற்காக செய்யப்படுது? இதுக்காகவும் செய்யப்படுது. ஒரு நபி, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சு ஏன் உளறலா தெரிஞ்சது அப்படின்னா இதுதான். அவர் பேசின பேச்சு ரொம்ப பெரிய பேச்சா இருக்கு. நான் வந்து அமெரிக்காவை அடிப்பேன் ஆப்பிரிக்காவை அடிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு, ஒரு பொம்பளை மனைவி, ஒரு சின்ன பையன், இவர் எதை சொன்னாலும் கேட்க ஒரு ஃப்ரெண்டு, இவர் ஆமாசாமி போடுற ஒரு அடிமை யாரு பிலாலு, இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு யார் அடிக்கிறாராம்? அமெரிக்காவை அடிக்கிறேன் ஆப்பிரிக்காவை அடிக்கிறேன்னா அப்புறம் இவங்க அப்பதான் சொல்றாங்க இவர் பைத்தியக்காரர், இப்பதான் சொல்றாங்க இவர் பைத்தியக்காரர், இவர் வந்து உளர்றாரு, இவர் என்னமோ ஆகி போச்சு, மர கழண்டு போச்சு, இவர் பேசுற பேச்செல்லாம் ஒத்து வராத பேச்சு பேசுறாரு, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத பேசுறாரு. அப்ப இங்க விஷயம் வந்து இதுவும் பார்த்துக்கணும். அப்ப இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வருகையுடைய வெயிட்டை புரிஞ்சுக்கணும். அதாவது ரசூலுல்லாஹ் எதுக்காக கஷ்டப்பட்டாங்கிறத மோயினா புரிஞ்சுக்கணும். அப்பயே ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, அதி பின் ஹாத்திம் அப்படிங்கிற வழியில அந்த சஹாபியை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில 3595வது ஹதீஸ்.
நீர் நீண்ட நாள் வாழ்ந்தால் கிஸ்ராவின் கருவூலங்கள் வெற்றி கொள்ளப்படுவதை பார்ப்பீர் என்று சொன்னார்கள். நீ ரொம்ப நாள் வாழ்ந்தேன்னா கிஸ்ராவுடைய கருவூலங்கள் நீ ஜெயிக்கிறத நீ பார்ப்ப. நான் ஆச்சரியத்துடனும் மாபெரும் வல்ல கேட்டான். அவர் கேட்கிறாரு, ஆச்சரியமா கேட்கிறார் அந்த சஹாபி அந்த டைம்ல, என்னங்க பேசுறீங்க, மாபெரும் வல்லரசாக்கு சொந்தமான கிஸ்ராவின் ஹுர்முஸை பற்றியா நீங்கள் சொல்கிறீர்கள்? கிஸ்ரானா அந்த சின்னதா வேற ஏதாவது கிஸ்ரா இருக்குங்களா, இல்ல அந்த பெரிய கிஸ்ரா அமெரிக்கானா இங்க எங்கேயாவது இது இருக்கும்ல, பள்ளிப்பாளையம்னு சொல்லிட்டு சின்ன ஒரு ஊர் இருக்கும், பெரிய பள்ளிப்பாளையம்னு இருக்கும், தருமபுரின்னு சின்னது கூட இருக்கும், பெருசு இருக்கும். அந்த மாதிரி கிஸ்ரானா வேற யாராவது சொல்றீங்களா, இல்ல அவரைத்தான் சொல்றீங்களா அப்படிங்கிற ரசூலா சொல்றாங்க, இல்ல ஹுர்முஸுடைய மகன் கிஸ்ரா தான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்களுக்கே ஜீரணம் பண்ண முடியல இவர் பேசுற பேச்சு. அது மாதிரி நிறைய நடக்குது. அதுவும் அந்த வரலாற்றுல வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்துல போகும்போது அது புரியும். ரசூலுல்லாவுடைய அந்த விஷயங்கள்லாம் வந்து இன்னும் சொல்லல, இங்க மக்கா வாழ்க்கை ரொம்ப சின்ன டீட்டெயில் தான் இருக்கு. ஹதீஸ்கள் எடுத்தீங்கன்னா எல்லாமே மதீனா வாழ்க்கை தான். மதீனா வாழ்க்கை தான் நம்ம ரொம்ப விரிவா பார்க்க முடியும். ஒவ்வொரு போரும் ஒரு நாள் பார்க்க முடியும், அந்த அளவுக்கு விஷயம் இருக்கும். அந்த போர்ல நடந்த காரண காரியங்கள், நடந்த சம்பவங்கள், அது எல்லாமே நம்ம பார்க்கணும். அதுல இருந்து நிறைய படிப்பினைகள் இருக்கு. அப்போ பத்ரு போற ஒரு நாள் பார்க்கலாம், உஹது போற ஒரு நாள் பார்க்கலாம், அகல் போற ஒரு நாள் பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாம். இதெல்லாம் நீங்க புரிஞ்சுங்க, புரியுதுங்களா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மெயின் வேலையை இதை நோக்கி இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து அப்பட்டமா தெரியுது. ஆரம்ப காலத்திலேயே இந்த பேச்செல்லாம் அவர் பேசிட்டார். அதாவது ஒரு கட்டம் வரைக்கும் சைலண்டா வச்சு, அதாவது ஃபர்ஸ்ட் நாளே வந்து இதை பத்தியெல்லாம் பேசாம முதல்ல வந்து நம்ம வந்து அதாவது சொல்றோம்ல, இப்போ எடுத்து பேசாதீங்க, இப்பவே வா, இப்போ எடுத்து வெறும் தொழுகை பத்தி பேசுங்க, மக்கள்லாம் தொழுகை பக்குவப்பட்டதுக்கு அப்புறம் அடுத்தது எக்ஸ்ட்ரா ஒரு இந்த வேலையை ரசூலுல்லாஹ் செய்யல. ஃபர்ஸ்ட் நாளே இதையும் சேர்த்து சொல்லிட்டாங்க. அதனால அவரை பைத்தியக்காரரா பார்த்தாங்க. புரியுதா? இங்க வந்து இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் வேலையெல்லாம் இல்ல, மொத்த குரான் நீ இறங்கிருச்சு, எடுத்து பேசு, ஏத்துக்கிறவன் எப்படியும் ஏத்துக்குவான், நிராகரிக்கிறவன் நிராகரிப்பான், அவ்வளவுதான் விஷயம். இங்க ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். இது வந்து நாம் அந்த பிரச்சாரத்துல பொறுத்தவரைக்கும் ரசூல்லா வந்து அஜெண்டா முழுமையா வச்சுட்டாங்க. அதாவது அந்த காஃபிர்கள் மத்தியில டீட்டெயிலா வச்சுட்டாங்க. இவங்க தொழுதா மட்டும் ரசூல்லா இவங்களை விட்டுருக்கவே மாட்டாங்க. கிளம்புங்க கிஸ்ராவை நோக்கி போலான்னு சொல்லி இவர் கூப்பிட்டுருப்பார். புரியுதா? அபூஜஹில் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு இருந்தானா அடுத்தது என்ன சொல்லியிருப்பாங்க, எப்படி அங்க பத்ருக்கு வந்து சஹாபாக்களை இழுத்துட்டு வந்தாங்களோ மக்காலிருந்து ஒரு கூட்டத்தை இழுத்துக்கிட்டு அபிசி இதுக்கு போயிருப்பாரு. யாருக்கு? இந்த ஈரானுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ரசூல்லா போயிருப்பாங்க. தபுக் யுத்தம் எல்லாம் நடந்து இருந்திருக்கும். அப்போ அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். போதுமா? இன்ஷா அல்லாஹ் இது வரக்கூடிய நெக்ஸ்ட்லேருந்து இப்போ இது ஒரு அடிப்படையான விஷயம் புரிஞ்சுங்க. இதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம், அதுக்கப்புறம் அவங்க எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்னும் கொண்டு போனாங்க அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்ப்போம். அது புரியும் போது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அது புரியல அப்படின்னா இது பயான் மறுபடியும் மறுபடியும் ஒரு 2-3 வாட்டி கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் புரியும். உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் புரிய வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கிலாஃபத்துன்னு ஒரு இருந்துச்சு. அந்த கிலாஃபத்தை உண்டு பண்ற காரியமே வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ற காலத்துல ரசூலுல்லாஹ் கிலாஃபத்தை உண்டு பண்றாங்க.
இல்ல, இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் இருக்குதுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்,
அல்லாஹ்வுடைய ஆட்சி தானே லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற போது அது அந்த நீங்க பிரிச்சு சொல்றீங்க, நீங்க வந்து இதையும் பிரிச்சு சொல்றீங்க.
அதுதான் மேட்ரு. இங்க என்ன சொல்றேன்னா,
அதனால வந்து அது அப்படி எனக்கு நீட்டா தெரியும்.
அது இல்ல அதுதான் அதுல வந்து கரெக்டான மேட்ரு என்னன்னா, நாம இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்னா ஃபித்னா பண்றேன். அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்னா அப்போ இது இல்லையா? அப்போ என்ன நான் இதை சொன்னா என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, அப்போ தொழுகையை விட்டுட்டு எல்லாரும் இந்த வேலைக்கு இறங்கிடலாமா, தொழுகையை விட்டுட்டு போனா சொர்க்கம் கிடைக்குமான்னு ஒரு விதண்டாவாதம் பண்றேன். இப்போ அதனால சொல்றேன், இதுவும் வேணும் அதுவும் வேணும், இதுவும் வேணும் அதுவும் வேணும், இதையும் தான் சொல்லிட்டு இருக்கேன். இதை விட்டுட்டு இதை விட்டாலும் நரகம், அதை விட்டுட்டு இதை விட்டாலும் நரகங்கிறேன். நான் இதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் முழுமையா ஆகிறது எப்போ அப்படின்னா, இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது அறகுறை லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை. மாலிகி யௌமித்தீன், அதாவது மலுக்கு அவன்தான். நம்ம வந்து இங்க பாருங்க, மன்னர் இங்க கிடையாதுங்க இஸ்லாத்துல. இஸ்லாத்துல வந்து மன்னர் கிடையாது. அதனாலதான் அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாள்ல பூமி எடுத்து மேல வச்சோன்னு சொல்றான், பூமியுடைய மன்னர்கள்லாம் வெளியே வாங்கடான்னு. ஏன்னா மன்னர் அரசன், நானே அரசன். அப்ப அல்லாஹ் டிக்ளேர் பண்றான், நானே அரசன், நீங்கெல்லாம் யாரு அப்படிங்கிறான். இங்க கலீஃபானா யாரு? பிரதிநிதி. இவன் ஒரு டம்மி பீஸ். நம்ம பாஷையில சொல்ல போனா டம்மி பீஸ் கலீஃபா. இவனுக்கு எந்த பவரும் கிடையாது. இங்க இருந்து என்ன வருதோ அதை செய்வான். அதுதான் ரசூல்லாவும் செஞ்சாங்க. ரசூல்லாவும் ஒரு சும்மா ஒரு என்ன சொல்றது பொம்மை தான். அல்லாஹ் எப்படி ஆட்டி வைக்கிறானோ அப்படி ஆடக்கூடிய ஒருத்தர் தான். அதுதானே நேரடியா சொல்ல போனா ரசூல்லா வந்து அல்லாஹ் ஆட்டி வைக்கிறான். அவர் எந்திரினா எந்திரிக்கிறார், குமினா குமிறார். இதுதான் கலீஃபா. அப்ப இதைத்தான் வந்து கொண்டு வரணுங்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், அதான் அந்த பைபிள்ல அந்த அல்லம் சூரா கூட வந்து சொன்னேன்ல, அவங்களுடைய அல்லம் சூரா ஒவ்வொரு அவங்க கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள் பிரார்த்தனையில அந்த சூரா ஓதுறாங்க. இறைவா உன்னுடைய பேச்சு எப்படி வானத்துல ஒத்துக்கொள்ளப்படுதோ, எப்படி வந்து எல்லா படைப்பினங்களும் ஒத்துக்குதோ அது மாதிரி பூமியிலும் ஒத்துக்கொள்ளப்பட வேண்டும்ங்கிறான். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சான். புரியுதுங்களா? அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் கம்ப்ளீட் ஆகுறது இதுதான். அப்போ இதுதான் விஷயம். அப்பதான் மார்க்கம் முழுமை அடையுது. அப்போ இதுதான் விஷயம். அப்ப அல்லாஹ்வுடைய பேச்சு ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில நிலைநாட்டப்படணும், அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலியில நிலைநாட்டப்படணும், அதுக்கப்புறம் ஒரு தெருவில் நிலைநாட்டப்படணும், அதுக்கப்புறம் ஒரு ஏரியாவில் நிலைநாட்டப்படணும், அதுக்கப்புறம் ஒரு ஊர்ல நிலைநாட்டப்படணும், அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேட்ல நிலைநாட்டப்படணும், ஒரு நாட்டில் நிலைநாட்டப்படணும், ஒரு உலகத்திலே நிலைநாட்டப்படணும். இதுதான் இங்க போய் தான் கலிமா கம்ப்ளீட் ஆகுது. இங்க தான் உலகம் அதனுடைய நோக்கத்தை அடையுது. அதுக்கப்புறம் ஒரு பூமி அல்லாஹ்வுக்கு ஒரு நாள் தேவை கிடையாது. அதனால அல்லாஹ் என்ன பண்றான், ஈசா நபி வந்து இந்த காரியத்தை நிறைவேற்றின உடனே எல்லா முஸ்லீம்கள் நல்லா தானே இருக்கிறாங்க, அல்லாஹ் கட்டுப்பட ஆரம்பிச்சிட்டாங்களா. அப்ப இந்த பூமி அல்லாஹ் என்ன பண்றான், அழிச்சிடறான்.
இந்த பூமியை வந்து அல்லாஹ் விட்டு வைக்கல. ஏன் அப்படின்னா இந்த வேலை செய்யறதுக்காக பாடுபட்டவங்க, ரத்தம் சிந்தினவங்க ஏகப்பட்ட பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் கூப்பிட்டு கூலி கொடுக்க வேண்டிய நாள் வருது. அதனால ஒரு மென்மையான காற்றை வந்து அல்லாஹ் அனுப்பி இந்த வேலையை செஞ்ச அந்த ஈசா நபியுடைய அந்த கூட்டத்தினர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த உயிர்கள் எல்லாம் அல்லாஹ் வந்து மென்மையாக கைப்பற்றி கூட்டு போயிடுறான். அப்போ புரிஞ்சிடும். அதை சொல்றேன் நீங்க, இதுதான் குர்ஆனுடைய அடிப்படை. இல்லை மஹதி அலைஹிஸ்ஸலாம் அந்த பிரச்சனையை புரிஞ்சுங்க. இன்னைக்கு வந்து இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரணும்னு நம்ம பேசினால நம்மளை எதிர்க்கிற முதல் கூட்டத்தினர் அந்த ஆலிம்கள். புரியுதுங்களா? இவன் மார்க்கம் பள்ளிவாசலோட முடிஞ்சு போச்சு. பள்ளிவாசலுக்கு வெளியே ஒரு மார்க்கம் இவனுக்கு இருக்கிறதே தெரியாது. இவன் நியூஸும் பார்க்கறதில்ல, ஒன்றும் பார்க்கறதில்ல. அப்போ இவன் வரமாட்டான். அப்போ இவன் எதிர்ப்பான் இல்லையா? யூஸ்வலாக இவன் எதிர்ப்பான்ல. இப்போ எதிர்ப்பு தான் இருக்கு. இன்னைக்கு இந்த கருத்தை பேசக்கூடிய மக்கள் மைனாரிட்டியா இருக்காங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவா இந்த குரானை வந்து இந்த சமுதாயம் ஒட்டு மொத்தமா புறக்கணிச்சு. இன்னைக்கு குரான்ல எல்லா டாபிக்கும் ஏதோ ஒரு சின்ன கூட்டம் எடுத்து செயல்படுத்திட்டு தான் இருக்கு. ஆனா இந்த ஒரு டாபிக்கு ஒட்டுமொத்த உலகமும் புறக்கணிச்சிருச்சு. உலகத்துல குரான் சொல்ற மாதிரி தொழுகை நடக்குது, நோன்பு நடக்குது. ஆனா குரான் சொல்ற மாதிரி ஆட்சி உலகத்துல கிடையவே கிடையாது. புரியுதா? ஒரு சில விஷயங்கள் நடக்குது, அதாவது நம்மளை ஏமாத்துறான். இந்த திருட்டுனா கை வெட்டுறது, இந்த மாதிரி வந்து விபச்சாரத்துக்கு வந்து சவுக்கடி கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒரு ஜிமிக் வேலையெல்லாம் பண்ணி ஏதோ அல்லாஹ்வுடைய ஷரியத்தை வந்து நாங்கள் வந்து 100% ரசூலுல்லாஹ்வுடைய அடிச்சூட்டில் அப்படியே நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கிறோம்னு சொல்லி யார் ஏமாத்துறா? இந்த சவுதி கவர்மெண்ட்டும் அவங்களுடைய ஃபாலோயர்ஸும் நம்மளை வந்து ஏமாற்றி நம்ப வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இஸ்லாமிய ஆட்சி இருக்கா இல்லையா எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்? ஃபர்ஸ்ட் மேட்ரு, எக்காரணத்தை கொண்டும் அந்த கவர்மெண்ட்டுக்கும் உலக வங்கிக்கும் தொடர்பே இருக்கக்கூடாது. அந்த நாட்டுடைய கரன்சி இருக்கணும், அந்த நாட்டுடைய பொருளாதாரம் தங்கத்தின் அடிப்படையில் இருக்கணும், இல்லை பெட்ரோலின் அடிப்படையில் இருக்கணும், இல்லை அவங்களுடைய உள் விவகாரங்கள் வேற மாதிரி இருக்கணும், அவங்களுடைய சொந்த கரன்சி இருக்கணும், அவங்க அமெரிக்கன் டாலரில் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடாது. அப்படி ஒரு நாடு காமிங்க. மொத்த பேங்க்கும் வட்டியில தான் இயங்குது, மொத்த வட்டியும் அநியாயம். அதனால தான் பாருங்க, வட்டியை கண்டிச்ச மாதிரி எல்லாம் எதுவுமே சொல்லல. வட்டியை பற்றி மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்சர்வ் பண்ணி உலகத்தில் இருக்கிற எல்லா தீமை கூட அதுக்கு ஒரு லிங்க் இருக்கு. இன்னைக்கு ரோட்ல ஒரு ஆஸ்பத்திரியில் ஒருத்தன் பில்லு கட்ட முடியாம ஒருத்தன் சாவறான், இந்த பாடியை கூட்டு போயிருங்க, எங்களால் பணம் கட்டு 1 லட்சம் ரூபா, இல்லைன்னா ஐசியூலேருந்து தூக்கி வெளியே போட்டுருவோங்கிறான். இதுக்கு காரணமும் வட்டி. ரேஷன் கடை இழுத்து மூடுறாங்க, இதுக்கு காரணமும் வட்டி. சாராய கடை மூட மாட்டேங்கிறான், இதுக்கு காரணமும் வட்டி இருக்கு. அது எப்படி லிங்கிறது இன்ஷால்லா ஒரு நாளைக்கு வட்டியை பற்றி டீட்டெயிலாக பேசும்போது உங்களுக்கு எல்லாமே புரியும். இன்னைக்கு ஒரு ஏழை பசியா சாவறான் அப்படின்னா அதுக்கு காரணம் வட்டி. இன்னைக்கு ஒரு நிறுவனம் கலப்படம் பண்ணுது அப்படின்னா அதுக்கு காரணம் வட்டி. புரியுதுங்களா? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை நாசமா போயிருக்குன்னா இதுக்கு காரணம் வட்டி. நம்ம சினிமா நம்ம மேல திணிக்கப்படுதுன்னா அதுக்கு காரணம்.